வணக்கம். இது வந்து ஒரு கேட்டதில் பிடித்தது அப்படிங்கிற மாதிரி தான் கவியரசு கண்ணதாசனை பற்றி ஒரு விஷயம். அவர் வந்து எப்பேற்பட்ட கவியரசர்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் பாடல்கள் எழுதிக்கிட்டு வரும்போது ஒரு அவள் ஒரு தொடர்கதை அப்படின்ற ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு எழுதணும். அதுக்கு சுச்சுவேஷன் சொல்லிட்டாங்களாம். அண்ணன் தங்கையை திட்டுறாரு, ஆனால் கவிதைத்தனமாக இருக்கணும், ஒரு இலக்கியத்தனமான ஒரு வார்த்தைகளாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டாராம். ஸோ டியூன் போட்டு காமிச்சிட்டாங்க. கவியரசர் யோசிக்கிறாரு, வர்றாரு, நிறையா எழுதுறாரு. ஆனால் எதுவுமே சரியாமையில் அந்த பா அந்த பாட்டு வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, எழுத முடியாமல் போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து ஈவினிங் ஆகிடுச்சு. எம்எஸ்வி சார் வந்து வீட்டுக்கு போயிட்டாராம். ஸோ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்துட்டு இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே சில பல விஷயங்கள்லாம் கவிஞர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து கவிஞர் சொல்லும்போது சாரி சாரி அப்போ அந்த கம்பெனி சொன்னாங்களா, பாட்டு இன்னும் சரியாக இது பண்ண பாடல, அவங்க அதுக்குள்ளே உங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுதா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் க அப்போ கவிஞருக்கு கோபம் வந்துருச்சு. ஆக்சுவலி நீ இல்லைன்னா என்ன, எனக்கு என்ன போக்கடமா இல்லை, ஸோ தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கியா எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டாராம். டக்குன்னு அந்த லைனை பிடிச்சிட்டாங்க. இந்த லைன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பண்ணி மறுபடியும் வீட்டுக்கு போன எம்எஸ்வி சாரை வர சொல்லி இந்த வரியை காமிச்ச உடனே பிரமாதமாக இருக்குன்னு அந்த கோவத்தில் கவிஞருக்கு வந்து வார்த்தைகளுடைய சரளமாக மழை மாதிரி கொட்டியிருக்கு. ஸோ அந்த பாட்டு தான் அவளொரு தொடர்கதையில் வந்து தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு அப்படின்ற பாட்டு. வணக்கம்.